வணக்கம். Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவு குரோதி வருடம் வைகாசி மாதம் mithunam rasi அன்பர்களுக்குண்டான பலன்கள். புதன் பகவானை ஆட்சி வீடாக கொண்ட இந்த mithunam rasi அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப ராசிநாதன் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுடைய செய்கல், திங்கிங் ப்ராசஸ் அத்தனையும் லாபத்தை நோக்கிய ஒரு பயணமாகவே உங்களுடைய திங்கிங் ப்ராசஸ் இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஆனால் இந்த வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி அன்று உங்கள் ராசிநாதன் பனிரெண்டாம் இடத்துல வந்து மறைகிறார். அதே சமயத்தில் செவ்வாய் ராகுவோடு இணைந்து அந்த நான்காம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறார் அல்லவா? அப்போ அந்த வைகாசி மாதம் பதினெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில குழப்ப நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஒரு மாதிரி கோபத்தன்மை, ஆக்ரோசத்தன்மை இருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் மட்டும் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் கொஞ்சம் அலசி ஆராய்ந்து முடிவெடுப்பது சிறப்பு. இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார். அப்ப தனக்காரகன், பொருளாதாரத்துக்கு ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய தன்மைகள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையப்பெறுகிறது. என கடந்த இரண்டரை வருடங்களாக தனம் சார்ந்த விஷயத்திலும் குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் பல பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ இந்த மாதத்திலிருந்து குடும்ப ஒற்றுமை மேலோங்கக்கூடிய தன்மை, தனம் பொருளாதார சார்ந்த சமயத்தில் உயர்வு கொடுக்கக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் தன்னுடைய வாக்கு மதிக்காதவர்கள் இப்போ உங்க பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய தன்மைகள் அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் பனிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கார். அதே சமயத்தில் சனியினுடைய பார்வையும் இருக்கு. அப்போ உங்களுடைய மனம் சில சில சமயங்களில் ஒரு வகையான ஒரு குழப்பம், சகோதர சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுவது, ஸோ அதே சமயத்தில் யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது, இது எல்லாமே இப்போ இந்த மாதம் செய்வது நல்லது. யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா அதனால் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய தன்மை அல்லது அதன் மூலமாக கடன்கள் உங்களுக்கு உருவாகக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. தாய் ஸ்தானம், அதாவது சுகத்தை கொடுக்கக்கூடிய நான்காம் இடம், அதன் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் நான்காம் இடத்தில் கேது இருக்குல்லவா, சில பல தொல்லைகள் தாயின் ரீதியாக அல்லது தாயினுடைய உடல்நலம் ரீதியாக கொடுத்து கொண்டிருந்ததெல்லாம் அது இப்போ மறையக்கூடிய தன்மை. ஏன் சொல்றேன்னா அந்த சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வை தாய் ஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்ப தாயின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். என்ன சுகஸ்தானத்தை நம்ம பெருக்கிக் கொள்ளலாம்? ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மையிலே இருக்கிறது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த வண்டி வாகனத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இந்த மாதம், அதாவது வைகாசி ஆறாம் தேதி வந்து அமையப் போகிறார். அப்போ நிச்சயமா அந்த நான்காம் இடத்தை சுபகிரகம் பார்த்து கொண்டிருக்கிறதுனாலையும் அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் பெற்ற ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஐந்துக்குரியவன், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த வைகாசி ஆறு, அதாவது மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கிறார். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உகந்த மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஐந்தாம் இடம் என்பது குழந்தையை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி ஆட்சி பலத்துடன் வலிமையாக அந்த குழந்தை காரகனோட இருக்கின்ற காரணத்தால, அது பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால செலவு செய்து குழந்தைக்காக ஒரு செலவு செய்து அதற்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டு அதனால் ஒரு மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த mithunam rasi என்பவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் மூலமாக சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயம் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை, என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த கோர்ஸ், அந்த காலேஜ் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். ஆறாம் இடம் என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகையை சொல்லக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தை அந்த குரு பகவானுடைய பார்வை பெறுகிறது. அப்போ இதுவரைக்கும் சனியினுடைய பார்வை பெற்று அதில் அந்த கடனில் எதிர்ப்பு பகையை உருவாக்கி கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய தன்மை, நோய் அதிகமாக இருந்தது, உடல்நலத்தில் பல பிரச்சனைகள் துன்பங்கள் சந்தித்து கொண்டிருந்தீங்கன்னா இப்போ ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சரியான டாக்டரை அணுகக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்தாச்சுன்னு சொல்லலாம். இதுவரைக்கும் யாரெல்லாம் உங்களை பின்னாடி உங்கள் முதுகு பின்னாடி இருந்து குத்தி கொண்டு உங்களுக்கு துரோகம் இழுவித்து கொண்டிருந்தார்களோ அவர்களை இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றியடையக்கூடிய ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லணும் இந்த mithunam rasi என்பவர்களுக்கு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏழுக்குரியவன் பன்னிரெண்டுல போய் மறைஞ்சிட்டாரே, குரு பலன் இல்லையே. ஆனா அந்த குரு பகவான் யாருடைய வீட்டில் போய் உட்கார்ந்திருக்காருன்னா சுக்கிரன், கலத்திர காரகன், திருமண காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் போய் உட்கார்ந்திருக்கார். அந்த சுக்கிரன் இந்த மாதம், இந்த வைகாசி மாதம் ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார். அப்ப ஏன் திருமணம் நடக்காது? திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினருக்கோ நடக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, சமூகத்தில் ஒரு சில விஷயங்கள் நல்ல பல விஷயங்கள் செய்து அதன் மூலம் புகழையும் கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு அற்புத தன்மையாக விளங்குகிறது. எட்டாம் இடத்தை அட்டமஸ்தானம், வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடத்தை குருவினுடைய பார்வை பெறுகிறது. அப்போ இதுவரைக்கும் ஒரு வலியை கொடுத்து கொண்டிருந்தது, ஒரு வேதனையை கொடுத்து கொண்டிருந்தது, ஒரு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தது. அந்த பிரச்சனை தீர்க்க முடியாமல் தவித்து கொண்டு ஏதோ ஒரு ரூபத்தில் மன வேதனை அல்லல் பட்டு கொண்டிருந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இப்போ அதிலிருந்து விடுபடக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். அதிலிருந்து வெளிவரக்கூடிய, வலியிலிருந்து வெளிவரக்கூடிய, வேதனையிலிருந்து வெளிவரக்கூடிய, செய்யாத குற்றங்களுக்கு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் அதிலிருந்து வெளிவரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஒன்பதுக்குரியவன் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருந்தார். அப்போ கடந்த காலத்தில் தொழிலையும் நல்லா இல்லை, ரெண்டரை வருஷமா பார்த்தீங்கன்னா தொழிலில் பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சி கொடுக்கல, நிறைய இடத்துல வேலையிலும் பல இடர்பாடுகள் இருந்தது. இப்போதான் ஏதோ ஒரு இடத்துல ஒரு மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். பத்தாம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் இணைந்து கொண்டு சின்ன சின்ன தொந்தரவுகள், தொழிலில் வேலையில் சில அலைச்சல்கள் திருச்சல்கள் கொடுத்து கொண்டிருந்தது. அங்கே ராகு இருக்கார் அல்லவா, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புகளை உருவாக்கும். அந்நியர்களின் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தெரியாத நபர்கள், முன்பின் அறியாத நபர்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய தன்மை. பட் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா புதன் பகவானும் பனிரெண்டாம் இடத்துல இந்த மாதத்தினுடைய இறுதியில் ஷேர் மார்க்கெட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பனிரெண்டுல போய் மறைஞ்சு இருக்கின்ற காரணத்தால தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்றவர்களும் இந்த கம்யூனிகேஷன் டீல் பண்றது, இந்த த அதாவது இந்த மாதிரி அதாவது தகவல் தொடர்பு துறையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள். ஸோ அதில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில். ஸோ இப்போ நான் சொன்னது ஒரு கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றவர்களுக்கு, பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.